அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்று நாமெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே முதலாவது நாள் ஜனவரி ஒன்றாவது நாளில் உலகம் பூரா உலகமும் நியூ இயர் கோலாகலமாக சந்தோஷமாக கொண்டாடுகின்ற எல்லோரும் சந்தோஷமான நாளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளில் நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த கலாமிலே சொல்கின்றான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான, நிச்சயமாக மனிதர்கள் லஃபீ ஹுஸ்ர், நஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய இந்த கலாம் நம்ம சிந்திக்க தூண்டுகிறது. காலம் புதுசு புது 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 வருஷமாக நம்ம வந்து கொண்டாடித்தான் இருக்கிறோம். நியூ இயர் வருது, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இப்படி வந்துட்டு தான் இருக்கும். மாதங்கள் வந்து கொண்டிருக்கும், நாட்கள் வந்து கொண்டிருக்கும், நேரம் காலம் அல்லாஹ்வுடைய இந்த காலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதர்கள் நஷ்டத்தில் வந்து கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நம்ம அப்படியே திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு சந்தோஷமான நேரத்திலே நாம் எல்லாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, உலக அழகிலே இன்றைய தினத்தில் எல்லோரும் சந்தோஷமான நிலையில் இருந்தாலும் நம்ம பின்னாடி திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால் கவலைப்படுவதா, சிந்திப்பதா, அல்லாஹ்வுடைய திருமறையை சொல்லுவது, அதை அவனுடைய சத்தியமான உண்மையான கலா உண்மை சொல்லுகிறான் என்று அதை போதிக்கக்கூடிய ஒரு சோதசியமான ஒரு சிந்தனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். மனிதர்கள் நஷ்டத்தில் நஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்கள் அவர்களை தவிர, வத்தவாசௌ பில் ஹக்கி, உண்மையை சொல்லக்கூடியவர்களை தவிர, வத்தவாசௌ பி சபர், அதை சொல்லக்கூடிய நேரத்தில் பொறுமையான முறையிலே அதை மேற்கொண்டு அதை நல்ல முறையிலே வாழ்கின்றார்களே அவங்களை தவிர மற்ற அனைவர்களும் நஷ்டத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய அந்த வசனத்தை நம்ம சற்று பின்னாடி திரும்பி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏராளமான கொலைகள், கொலை கொள்ளை சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். தந்தை தாயை கொலை செய்வது, மனைவி கணவனை கொலை செய்வது, கணவன் மனைவியை கொலை செய்வது, மகன் தந்தையை கொலை செய்வது, உள்ளுக்குள்ளேயே வெளியே அப்படி கொலைகள் பெரு பெருகி கொண்டிருக்கக்கூடிய அந்த அவநிலையை நம்ம பார்த்து சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே.
கொலைகள் பெருகிவிட்டது. அதே போன்று பொய் பேசுவது, வியாபாரம் நாணயம் இல்லாமல் சத்தியம் இல்லாமல் வியாபாரம் செய்யக்கூடிய அந்த கொடுக்கல் வாங்கல்ல நியாயமில்லாத ஒரு வியாபாரம் போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு அவநிலையை நம்ம பார்த்து என்ன சொல்லுவது? கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி மது பெருகிவிட்டது. மது, அது மாதிரி கஞ்சா, அபின் போன்ற எல்லா விதமான மயக்கு மருந்து செய்யக்கூடிய விபரீதமான ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். அதிகப்படியான மக்கள், இளைஞர்கள், இளைஞிகள் அதில் ஹராமிலே போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவநிலையை நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாதிரி விபச்சாரங்கள் பெருகி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே நம்மளாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு செய்வானாக. இந்த ஃபோனுகள், ஸ்மார்ட் ஃபோனுகள் வந்ததிலிருந்து மிக அதிகமான தவறுகள் அந்த விபச்சாரம் மூலமாக நடக்கக்கூடிய பல விபச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிக கொடுமையான ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று கொடுக்கல் வாங்கல, ஹராமில், அது மாதிரி விபச்சாரத்தில், அது மாதிரி திருட்டில், கொள்ளை, கொலை, கொள்ளை, இது போன்ற எல்லா அநீதமான அட்டுழியங்களும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையிலே நம்ம வருத்தத்திலே இன்றைய நியூ இயரை கொண்டாட கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதை மாதிரி அரசியல் பார்த்தோம் என்று சொன்னால் அது மிகவும் அரசியலில் நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் கொடுங்கோல ஆட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆட்சி என்று சொன்னால் எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரம் பார்த்தோம் என்று சொன்னால் கொடுங்கோல ஆட்சியாளர்கள். ஆட்சியாளர்னு சொன்னால் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்தது? உமரே ஃபாரூக் உமரே ஃபாரூக் ஆட்சி காலம் அவங்க ஊர்வலம் வருகின்றார்கள். ஊர்வலம் வந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு அம்மா குழந்தைகளை வச்சு அப்படியே சட்டியில் சமைக்கிற போல பாவனை செய்து கொண்டிருக்கிற கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம் நேரம் குழந்தையெல்லாம் அழுகுது. அழகு அந்த சமையல் ஆகுது. சமையல் ஆனவுடனே உங்களுக்கு தரேன்னு சொல்லி தாய் சொல்லுது. அப்படியே சமைக்கிற மாதிரி செய்களை செய்து குழந்தைகளை தூக்கம் தூக்கமாக்கி விடுகிறது. இந்த நிகழ்ச்சியை ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சி அவங்களுடைய ஹலீஃபத்தில் பார்க்கின்றார்கள். அதை பார்த்துவிட்டு உடனடியாக இந்த கஷ்டமான ஒரு குடும்பத்துக்கு வேகமாக வந்து அவரே வந்து வெ-, வெ-, பெரிய சமானமாக உணவு தானியங்களை அவரே சுமந்து கொண்டு போய் அந்த அம்மாவுக்கு பரிசளித்து அந்த காரியத்தை நிலவை செஞ்சாங்களே உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்படிப்பட்ட ஆட்சியெல்லாம் எங்கே போனது?
ஆட்சி, கொடுங்கோல ஆட்சி நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வட்டி, இன்ட்ரெஸ்ட்டு தலை தூக்கி கொண்டிருக்கக்கூடிய அவநிலையை நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். உலகத்தில் எங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் வட்டியினுடைய கொடூர கொடூர சிக்கல்னால அதிகாலையிலேயே வீட்டுகளுக்கு ஓரமாக நின்று அந்த வசூல் செய்யக்கூடிய அவநிலை அவநிலைமை, பரக்கத்தில்லாத ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட பலவிதமான சூழ்நிலையை நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அன்பார்ந்த சகோதரர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை பற்றி சொல்கின்ற பொழுது அந்த மக்கள் சொல்லுவாராம், பேசிக்கொள்ளுவாங்களா? கால கம் லபிஸ்த ஃபில் அர்தி அததசினி, சூரத்து மூமினூன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விவரிக்கின்றான். மனிதன் சொல்லுவான், கால கம் லபிஸ்தும் ஃபில் அர்தி அததசினி, உலகத்தாமெல்லாம் ஒரு நாளா இரண்டு நாளா இல்லை அரை நாளா நம்ம இருந்தோமா என்று அப்போ பேசுவாங்களாம். உலகத்தை நம்ம உலகத்தில் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கு ஒன்றாவது நாளாக இருக்கிறது, ஜனவரி ஒன்றாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறோம். நம்ம ஐம்பது வயசு வரை வாழ்கிறோம், அறுபது வயசு வரை வாழ்கிறோம், எழுபது எண்பது வயசு வாழ்கிறோம். ஆனால் அந்த வாழ்க்கையில் நாளை மறுமையிலே பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கின்ற அந்த சூரத்தில் சூறாவிலே நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, மறுமையிலே சொல்லுவானா மனிதன், ஒரு நாள் வாழ்ந்தோமா, இல்லை ரெண்டு நாள் வாழ்ந்தோமா, அரை நாள் தான் வாழ்ந்திருப்போம் அப்படின்னு சொல்லுவான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட காலாகாலம் ஹாலிதீன ஃபீஹா ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திலன் ஹாலிதீன ஃபீஹா, சொர்க்கத்தில் காலாகாலம் உலக சொர்க்கத்தில் வாழுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தமக்கு நன்மாயிரம் சொல்கின்றானே. அப்படிப்பட்ட அந்த சுவனவதியுடைய வாழ்க்கை எவ்வளோ நீளமான வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை இந்த அற்ப சொற்பமான வாழ்க்கைக்காக வேண்டி, நம்முடைய அந்த வாழ்க்கை அற்பமான வாழ்க்கைக்காக வேண்டி ஒருத்தரை பற்றி சொ புறம் சொல்லுவது, கோல் சொல்லுவது, பொய் சொல்லுவது, அல்லாஹுக்கு அல்லாஹுடைய கடமைகளை செய்யாமல் இருப்பது, நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வாழ்க்கை நடக்காமல் இருப்பது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அவநிலைக்கு ஆளாக ஆளாக மாட்டோமா சகோதரர்களே? சிந்திக்க கடமைப்பட்டு பட மாட்டோமா? நம்முடைய காலங்கள் நேரங்கள் கடந்து போய்கொண்டே இருக்கிறது. வருடம் வருடம் புது வருடம் வருகிறது, அடுத்த மாதம் வருகிறது, பிப்ரவரி வருகிறது, மார்ச் வருகிறது, ஏப்ரல் வருகிறது. ஆனால் நம்முடைய மா வாழ்க்கை மாற்றத்தை கொண்டு வந்தோமா? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ சொல்லி கட்டி தந்தாங்களே, அப்படி நீதமான வாழ்க்கை, இபா செய்யக்கூடிய வாழ்க்கை, நல்ல சாலிகான குடும்பம், நம்முடைய கொடுக்கல் வாங்கல்ல இஹ்லாஸான வாழ்க்கை கற்றுத்தந்தார்களே, நீதமான ஆட்சி, அதிகாரம், நேர்மை, எல்லா விதமான ஹராமிலிருந்து தவிர்ந்து இருக்கக்கூடிய வாழ்க்கை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான சுன்னத்தான வாழ்க்கை.
அந்த வாழ்க்கையில் நம்ம கற்று தெரிந்து இருந்தும் உலகத்திலே மாட்ட மாட்டு கலாச்சாரத்தின்படி மாட்டார்கள் வாழ்ந்ததை போன்று நம்ம வாழாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கிடைக்கப்பட்ட காலங்களையும் நேரங்களையும் பொன்னான முறையிலே நம்ம அதை பயன்படுத்தி, காலங்கள் அது திரும்பி வராது, காலங்கள் சென்றுவிட்டால் அது திரும்பி எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பொன்னான காலங்கள் நம்மளை விட்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது முதலாவது ஜனவரி ஒன்றிலே நாம் எல்லாம் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய காலங்கள் நேரங்கள் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிடித்தமான முறையிலே நல்ல பொய் சொல்லாத வாழ்க்கை, நீதமான வாழ்க்கை, வட்டி இல்லாத வாழ்க்கை, ஒருத்தருக்கு கோல் சொல்ல கோல் சொல்லாத வாழ்க்கை, நம்ம ஏமாற்றம் இல்லாத வாழ்க்கை வரக்கூடிய ஆண்டிலே வரக்கூடிய நாட்களிலே உண்மை பேசக்கூடியவளாக, அல்லாஹ்வுக்கு தொழுகக்கூடியவளாக, நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தான வாழ்க்கை பேணி நடக்கக்கூடியவளாக, கலிமாவுடைய வாழ்க்கை நாம் எல்லாம் அறிந்து அழகான சிறப்பு வாய்ந்த நம்முடைய சிறப்பு பரக்கத் பொருந்திய மாதங்களை நம்மளை தேடி வரக்கூடிய அந்த மாதங்கள் வருகிறது. புனிதமான இன்றைக்கு பெற பெற தெரிஞ்சுன்னு சொன்னால் நாளைக்கு ரஜபு ஒன்றா இருக்கிறது. இன்றைக்கி பெற பார்க்க முடியலன்னு சொன்னால் நாளைக்கு பெற பார்த்தோம்னு சொன்னால் வியாழக்கிழமை பெற ஒன்று பார்த்து வெள்ளிக்கிழமை பெற இன்ஷா அல்லாஹ் நம்ம ரஜப் பெற பிறக்கதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த காலங்கள் நேரங்களை கருதி ஏராளமான சிறப்புகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்களே. அந்த பெற பெற ஒன்று பிறந்தால் என்ன நம்ம ஓதணும், ரஜபில் என்ன செய்யணும், ஷாபால என்ன செய்யணும், ரமலான் என்ன செய்யணும், ரமலான் வந்தால் முஹர்ரத்தில் என்ன செய்யணும், இப்படி ஒவ்வொரு மாதமும் நமக்கு சிறப்புக்குரிய நாட்களும் காலங்கள் வந்து கொண்டு தானே இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐந்து நேர தொழுகைகளை கடமையாக்கி வைத்திருக்கிறானே, அந்த தொழுகையெல்லாம் எதற்காக வேண்டி கடமையாக்கி வைத்தான்? நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டி, அல்லாஹ்வை நெருங்குவதற்காக வேண்டி, நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வாழ்க்கை வாழ்வதற்காக வேண்டி. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து சிறப்பான ஜெயம் பெற்றவருடைய சாலியங்களை எப்படி வாழ்ந்து ஜெயம் பெற்றார்களோ அப்படிப்பட்ட நேரங்களையும் காலங்களையும் நம்முடைய நாட்களையும் சிறந்த நாட்களாக நம்முடைய இன்றைய நாளை என்னாலும் பொன்னான நாளாகுவதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீன் தீன் இஸ்லாத்துடைய அடிப்படையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வாழ்க்கை பேணி வாழ்ந்து நல்லொரு வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா காலங்களையும் நேரங்களையும் அல்லாஹ்வை பயந்து இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து அஞ்சி வாழக்கூடிய நல்ல வாழ்க்கை, ஈமான்தாரியான வாழ்க்கை வாழ்ந்து கலிமாவை சொல்லி நல்ல ஒரு மௌத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இபா செய்யக்கூடிய நிலையிலே மௌத்தாக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரையும் பார்த்து எல்லா எல்லோருக்கும் ஷேர் செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வீடியோவை துவா செய்ய சொன்ன எல்லோருடைய அனைத்து வியாபாரங்களை அவங்களுடைய குடும்பங்களை குடும்பங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தாக்கி தருவானாக. அவங்களுடைய எல்லா நோய் நொடிகளையும் அப்புறப்படுத்தி அவங்களுடைய எல்லா தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி இம்மை மறுமை வெற்றி வரக்கூடிய சாலிகியான குழந்தைகளாக அவங்களுடைய குழந்தைகள்லாம் நம்ம குழந்தைகள்லாம் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. பெற்றோர்களுக்கு ஒரு சுகத்தையும் ராகத்தையும் அல்லாஹ் தந்து இம்மை மறுமை வெற்றி வரக்கூடியவர்களாக, தக்குவாதாரிகளாக, ஈமான்தாரிகளாக வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.